Hello Dhothon, आप सभी का स्वागत करता हूँ। मैं हूँ Dr. Soundrabalaji Srinivasan, आपका multi language trainer, language analyser and motivational speaker, founder and chairman of multi language global academy, marketing analyst, managing director and chief executive officer of multi business and education global network. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்போக்கன் ஹிந்தியில் ரொம்பவே முக்கியமான 20 வாக்கியங்கள் பார்க்க போகிறோம். இதிலிருந்து நீங்கள் நிறைய சென்டென்ஸ் யூசேஜஸ் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. வேர்ப் லிஸ்ட்டாக இருக்கட்டும், ஃப்ரேசஸ் எல்லாமே கற்றுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஸோ அதுதான் நம்மளை வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். உங்களுக்கு SPOken English, Hindi, Tamil, Telugu, Malayalam, Kannada எந்த லாங்குவேஜ் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி கோர்ஸ்க்கான டீட்டெயில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டில் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய டைமிங்க்கு தகுந்த மாதிரி 24/7 கிளாஸஸ் உங்களுக்கு அமைச்சு தர முடியும். அது போக IELTS, phonics, personality development வேணுனாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக சினிமா மற்றும் வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்க்கு வின்டேஜ் வாகனங்கள் 4 வீலர் அண்ட் 2 வீலர் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரலாம். கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Let's get started. போடுறா பிஜிமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நான் பார்க்கக்கூடிய முதல் வாக்கியம் என்னென்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், உன்னை யார் இதை பண்ண சொன்னது அப்படிமா. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலான்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஒரு டெஸ்ட் சீரிஸ் மாதிரி எடுத்துக்கிறீங்க. நான் சொல்லக்கூடிய கொஷினை ஃபஸ்ட் நல்லா உள் வாங்கிக்கங்க. உள் வாங்கிட்டு வீடியோவை பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் அதுக்கான ஆன்சர் எழுதுங்க. செகண்ட் கொஷின் கேளுங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி 20 வாக்கியங்களுக்கும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் தவறு பண்ணிங்கனாலும் நான் அடுத்தடுத்த சென்டென்சஸ் போகிறதுக்குள்ள அதுக்கான ஆன்சரையும் சொல்லிடுறேன். அப்போ நீங்கள் உடனுக்குடன் கரெக்ட் பண்ணிக்கலாம். எண்ட் ஆஃப் the session உங்களுக்கு 5 ஹோம்ஒர்க் கொஷின்ஸ் தருவேன். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இந்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். உன்னை யார் இதை பண்ண சொன்னது? வீடியோ பாஸ் பண்ணிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். கோன் பத்தாயா, கோன்னா யாருன்னு அர்த்தம். கோன் பத்தாயா இல்லைன்னா கிஸ்னே பத்தாயான்னு சொல்லலாம். Who said. துமேனா உன்னை, துமே இசை கருணைக்கோனா இதை செய்வதற்கு, இசைனா இதை, கருணேக்கோ அப்படின்னா செய்வதற்கு, கருணா is the main verb. அப்போ கருணேக்கோனா செய்வதற்கு அப்படின்னு பொருள். ஓகே, அடுத்த சென்டென்ஸ், அவர் இப்போலாம் இங்கே வரதில்லை, அவங்க வீட்டுக்கு கால் பண்ணுங்க, அவங்க சொல்லுவாங்க இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு. சென்டென்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் பொறுமையாக யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு பர்சன் அவங்க ரெகுலராக வரக்கூடிய கடைக்கு போயிட்டு அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறோம். அவங்க இப்போலாம் இங்கே வரதில்லை, அவங்க வீட்டுக்கு கால் பண்ணுங்கள், அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். ஓகே, அவங்கன்னா ஓ, இப்போனா ஆஜ்கல், நவ்வடேஸ். இப்போனா அப்பு கிடையாது, அப்புக்கு வரக்கூடியது கிடையாது, இப்பொழுதெல்லாம்.
வோ ஆஜ்கல் யகானா இங்கே, நஹி ஆத்தேகினா வருவதில்லை. அவருடைய வீட்டுக்குன்னா உன்கா கர்கோ, உன்கானா அவருடைய, கர்ன வீடு, உன்கா கர்கோனா அவருடைய வீட்டுக்கு, கோனா இக்குன்னு அர்த்தம். உன்கா கர்கோ கால் கீஜியே, கால் கர்னா is the main verb. அப்போ கால் கீஜியனா கால் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். உன்கா கர்கோ கால் கீஜியே. அவர்கள் சொல்வார்கள்னா வே பத்தாயெங்கே, வேனா அவர்கள், பத்தாயெங்கேனா சொல்வார்கள். வோ அப் கிதர்ஹே, அப்போ வோ அப் கிதர்ஹேனா அவர் இப்போ எங்கே இருக்காரு என்று அவர் சொல்லுவாங்க. அப்போ கீ சவுண்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்க. வோ பத்தாயெங்கே கி வோ அப் கிதர்ஹே அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். ஓகே, அதுக்கு வே அவர்களுக்கு வந்து வே போட்டுக்கிறீங்க, அவர் எங்கே இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஓ போட்டுக்கிறீங்க. ஓகேவா? திரும்பவும் சொல்கிறேன், வே பத்தாயெங்கே அப்படின்னா அவர்கள் சொல்வார்கள், வே பத்தாயெங்கே கி ஓ கிதர்ஹே அப்படின்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. இது அதனுடைய பொருள். அடுத்து தேர்ட் சென்டென்ஸ் பாருங்கள். நீங்கள் போயிட்டு அவங்கள வர சொல்லுங்கள் அப்படிமோ. இப்போது ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நம்மகிட்டே வந்து கரெக்ஷன்ஸ் வாங்குற அப்படின்னா ஓகே போயிட்டு அந்த ஸ்டூடெண்ட் வர சொல்லுங்கள் எப்படிமோ. இது வந்து நம்ம எல்லா இடத்துலையும் சொல்கிற வழக்கம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். நீங்கள்னா ஆப், ஆப் ஜாக்கேனா நீங்கள் சென்றுட்டு, நீங்கள் போயிட்டு, ஆப் ஜாக்கே உன்ஹே அப்படின்னா அவரை, ஆனே கேலியே பத்தாயே, ஆனே கேலியனா வருவதற்கு, ஆனே கேலியே பத்தாயினா வர சொல்லுங்க அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், அது வர இப்போ நம்ம கலவைக்கில் பேச்சு வழக்கில் சொல்லுவோம், கம்முன்றுன்னு சொல்லாமல் கப் சுப்புனிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது நம்ம காமனாக சொல்லக்கூடியது. அதுக்கு எப்படி சொல்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னா, வரது கொஞ்சம் லேட்டாக அது வரல அமைதியாக இரு, கப் சுப்புனிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. நான்னா மே, வருவதற்குனா ஆனேக்கோ, தொடானா கொஞ்சம், தேர் லக்தாகே இல்லைன்னா தேர் லகேகா, it will take some time அப்படிங்கிறதான் தேர் லகேகா. தப் தக்னா அதுவரை, தப் தக்னா அதுவரை. சுப்சாப் ரஹோ, சுப்சாப் ரஹ்னா is the main verb, அதாவது ஐடலாக சைலண்ட்டாக இருக்கக்கூடிய, எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறது. அப்போ சுப்சாப் ரஹோன்னு சொல்கிறது இதனுடைய பொருள். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். இதை நான் போட்டு பார்க்கலாமா? இப்போ கடைக்கு போகிறீங்க, ஒரு ட்ரெஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா can I try this on அப்படின்னு கேட்பீங்க. நான் போட்டு பார்க்கலாமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். கேள்விங்கிறப்ப கே ஆட் பண்ணிக்கிறோம். கியாமே இதைனா இசே, கியாமே இசே பெகன்கர் தேக் சக்தாகும். மேலாக இருந்தால் கேட்குறீங்க, ஃபீமேலாக இருந்தால் கியாமே இசே பெகன்கர் தேக் சக்திகும் அப்படின்னு கேட்குறீங்க. இது அதனுடைய பொருள். அடுத்த சென்டென்ஸ், இதே டிசைனில் வேறு கலர் காட்டுங்க அப்படிம்போம். இதே டிசைனில் வேறு கலர் காட்டுங்க. அதுக்கு ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, வீடியோ பாஸ் பண்ணிட்டு. இதே டிசைனில் என்ன, is design மே, இஸ்னா இந்த அர்த்தம், இந்த டிசைனில் is design மே தூஸ்ரா, தூஸ்ரானா வேற அனதர், தூஸ்ரா ரங் திக்காயே, ரங்னா கலர்னு அர்த்தம், நிறம், தூஸ்ரா ரங் திக்காயினா காட்டுங்கள் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே, அடுத்தது இதை விட பெரிய சைஸ் காட்டுங்க அப்படிம்போம். இதை விட அப்படின்னா இஸ்ஸே, இஸ்னா இந்த இது அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். ஏன்னா இது, இஸ்னா இந்தன்னு வரும். இஸ்ஸே அப்படின்னா இதை விட, இஸ்ஸே படா சைஸ், படா சைஸ் திக்கா ஏ அப்படிங்கிறது என்னுடைய பொருள். இஸ்ஸே படா சைஸ் திக்காயேன்னு இதை விட பெரிய சைஸ் காட்டுங்க. ஓகே, அதை விட சின்ன சைஸ் இப்போ ஸ்டாக் இல்லையா? இப்போ நம்ம கேட்குறோம், போட்டு பார்த்துட்டு நம்ம பிடிச்சிருக்கா அப்படியுமே எடுத்து வச்சிட்டோம். பட் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இப்போ ஸ்டாக் இல்லையா, சின்ன சைஸ் இப்போ ஸ்டாக் இல்லையா அப்படின்னு கேட்போம். அதுக்கு எப்படின்னு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. அதை விட சின்ன சைஸ் இப்போ ஸ்டாக் இல்லையா? அதை விடனா உஸ்ஸே, இதை விடனா இஸ்ஸேன்னு பார்த்தோம், அதை விடனா உஸ்ஸே. சின்ன சைஸ்னா சோட்டா சைஸ். அப்படின்னு இப்போ ஸ்டாக் நஹி ஹே கியா, ஸ்டாக் நஹினா ஸ்டாக் இல்லை. கடைசியாக கே ஆட் பண்ணினா ஸ்டாக் நஹி ஹே கியா அப்படின்னா ஸ்டாக் இல்லையா அப்படிங்கிறத அதனுடைய பொருள். என் கை வலிக்குதா? ரெஸ்ட் எடுக்கிறியா? சரி, ஓகே. அடுத்தது 9th sentence பாருங்கள். 2000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு ஒரு கூப்பன் கிடைக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 400 ரூபா வரலாம் குறையும்.
இப்போ நம்ம சொல்கிறோம் 2000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 300லேருந்து 400 வரலாம் ரெடியூஸ் ஆகும் அப்படிமா. அதுக்கு அப்படின்னு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். இதுவும் சென்டென்ஸ் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். பட் வீடியோ பாஸ் பண்ணிட்டு நிதானமாக யோசிங்க. 2000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணால் 300லேருந்து 400 வரலாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். ஓகே, அதுக்கு பார்த்தீங்கன்னா தோ ஹசார், தோ ஹசார்னா 2000னு அர்த்தம். தோ ஹசார் கே ஊப்பர்னா 2000க்கு மேலே, அபவ் 2000. தோ ஹசார் கே ஊப்பர் ஆப்னா நீங்கள், கரீத் தே ஹேந்தோ, கரீத்னா is main verb. அப்போ கரீது தே ஹேந்தோ, கரீத் தே ஹேந்தோ ஆப்கோனா உங்களுக்கு, ஏக் கூப்பன் மிலேகா, ஆப்கோனா உங்களுக்கு, ஏக்னா ஒரு, ஏக் கூப்பன் மிலேகானா ஒரு கூப்பன் கிடைக்கும் அப்படிங்கிறது பொருள். அதை யூஸ் பண்ணினீங்கன்னா, அப்போது அதைனா உசே, உபயோக் கர்னா யூஸ் பண்ணுறது, உபயோக் கர்த்தே ஹேந்தோ, உசே உபயோக் கர்த்தே ஹேந்தோ உங்களுக்குன்னா ஆப்கோ 300 சே 400 தக் டிஸ்கவுண்ட் மிலேகா, 300லேருந்து 400 வரலாம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். 300 சே 400 தக் டிஸ்கவுண்ட் மிலேகா,
இது அதனுடைய பொருள். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் மைண்டில் வச்சுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிம்போம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் மைண்டில் வச்சுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு அப்படின்னு வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரினா இஸ்தரக்கா, இஸ்தரக்கா படே படே சீஸ், படே படே சீஸ், படே படே பாத், இந்த மாதிரி எதுவாக சொல்லலாம். பெரிய பெரிய விஷயங்கள், படே படே பாத் யாத் ரக்னேக்கோ. அப்போ யாத் ரக்னா அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், ஞாபகம் வச்சுக்கிற, ரிமெம்பர். யாத் ரக்னேக்கோ தொடா முஷ்கில் ஹே
அப்படிங்கிறது இதனுடைய பொருள்.
முஷ்கில்னா கஷ்டம், இல்லைனா கடின் நீங்கள் சொல்லலாம், முஷ்கில்னு சொல்லலாம். இஸ் தரக்கா படே படே சீஸ் இல்லைனா படே படே பாத் யாத் ரக்னேக்கு தொடா முஷ்கில் ஹே, தொடா கட்டின் ஹே. இல்லைனா I feel it's difficult. ஃபீல்னு சொன்னீங்கன்னா நான் கஷ்டமாக இருக்கிறதா உணர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா கடின் லக்தாகே, முஷ்கில் லக்தாகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஓகே, அடுத்தது 11th sentence பாருங்கள். இதெல்லாம் சீக்கிரம் மறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இப்போ அதிகமாக சொல்கிறாங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் இதில் சீக்கிரம் மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுக்கு அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். இதெல்லாம்னா ஏ சப், சீக்கிரம்னா ஜல்தி, ஜல்தி பூல்னேக்கோ, பூல்னா அப்படின்னா மறக்கிறது, ஜல்தி பூல்னேக்கோ பாசிபிள் ஜாதாகே, பாசிபிள்னா என்ன, சான்ஸ், வாய்ப்பு அப்படிங்கிற. அப்போது ஜல்தி பூல்னேக்கோ மொக்காகே, மொக்கானா வாய்ப்பு, சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, அடுத்தது 12th sentence பாருங்கள். நான் இதை பற்றி எப்பவும் நினச்சதில்லை அப்படிம்போம். நீங்கள் அதை பற்றி நினச்சிட்டீங்கனாலும் அதை பற்றி எப்பவும் நினச்சதில்லை விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதை பற்றி எப்பவும் நினச்சதில்லை விடுங்க அப்படிம்போம். அதுக்கு அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். நான்னா மே, இதை பற்றினா இஸ்கே பாரேமே, எப்பொழுதும், நெவர், ஒருபோதும் அப்படின்னா கபி, மே இஸ்கே பாரேமே கபி நெஹி சோச்சா. ஃபீமேலாக இருந்தீங்கன்னா மே இஸ்கே பாரேமே கபி நெஹி சோச்சி அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, அடுத்த சென்டென்ஸ், நீங்கள் சைஸ் ஒரு முறை செக் பண்ணி எடுத்துக்கோங்க, திரும்ப மாற்றிக்க மாட்டாங்க. இப்போ ஷாப் கீப்பர் சேல்ஸ்மேன் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சைஸ் எதுக்கும் ஒரு டைம் செக் பண்ணி எடுத்துங்க சார், எடுத்துங்க மேடம், திரும்ப சைஸை மாற்றிக்க மாட்டாங்க, பொருளை மாற்றிக்க மாட்டாங்க ட்ரெஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுக்கு அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். ஏக் பார்னா ஒரு முறை, ஆப்னா நீங்கள், ஏக் பார் ஆப் சைஸ் செக் கர்கே லீஜியே எடுத்துக்கோங்க. கரிதினே கே பாத் அப்படின்னா வாங்கிய பிறகு, நஹி பதல் தேகே, பதல்னா அப்படின்னா சேஞ்ச் பண்ணுறது, நஹி பதல் தேகேன்னு சொல்லலாம், எக்ஸ்சேஞ்ச் கர்னானேக்கோ நீங்கள் வச்சுக்கலாம், நஹி எக்ஸ்சேஞ்ச் கர்த்தேகே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, அடுத்த சென்டென்ஸ், நான் நேற்றே அதை பற்றி சொல்லிட்டேன், நீங்கள் நேராக போய் வாங்கிக்கலாம், வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிமோ. நான் நேற்றே அதை பற்றி அவங்ககிட்ட பேசுகிறேன், நீங்கள் நேராக போய் வாங்கிக்கலாம், வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிமோ. அதுக்கு அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். நான்னா மே, மே கல் அப்படின்னா நேற்று, நேற்று அப்படின்னா கல்ஹி, மே கல்ஹி உஸ்கே பாரேமே பத்தாயா. ஃபீமேலாக இருந்தீங்கன்னா உஸ்கே பாரேமே பத்தாயி அப்படின்னு வரும். உஸ்கே பாரேமே அப்படின்னா அதை பற்றி, உஸ்கே பாரேமே பத்தாயி ஆர் பத்தாயி. ஆப் சீதே ஜாக்கர், ஆப்னா நீங்கள் அர்த்தம், சீதே அப்படின்னா நேராக, சீதே ஜாக்கர்னா நேராக போய் வாங்கிக்கலாம் அப்படின்னா கரி சக்தேகே, you can buy, you can Baina app கரி சக்தே हैं, आप सीधे जाकर खरीद सकते हैं. इंतज़ार करने की ज़रूरत नहीं है. இந்த கி ஜரூரத், இந்த யூசேஜ் நம்ம ப்ரீவியஸாக 2-3 வீடியோஸில் நான் உங்களுக்கு ஒவ்வொரு சென்டென்சஸ் வச்சுருக்கேன், உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துருங்க, தெளிவாக உங்களுக்கு புரியும். இந்தசார் கர்னே கி ஜரூரத் நஹி அப்படின்னா நோ நீட் டு வெயிட் அப்படிங்கிறது அதனுடைய பொருள், வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதை பற்றி என்கிட்ட அப்போ சொல்லலை, நீங்கள் ஏன் அதை பற்றி என்கிட்ட அப்போவே சொல்ல, அந்த டைமில் என்கிட்ட சொல்ல அப்படின்னு கேட்போம். அதுக்கு எப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். ஆப்னா நீங்கள், ஏன்னா கியூ, ஆப் கியூ இஸ்கே பாரேமேனா இதை பற்றி, முஜிசே அப்படின்னா என்னிடம், முஜிசே உஸ்ஸமே நஹி பத்தாய், உஸ்ஸமேனா அந்த டைம், ஆப் கியூ இஸ்கே பாரேமே அப்படின்னு இதை பற்றி, உஸ்கே பாரேமே அதை பற்றி, உஸ்ஸமே நஹி பத்தாயா அப்போ சொல்ல, முஜிசேனா என்னிடம் அப்படிங்கிற அதனுடைய பொருள். ஓகே, அடுத்தது ஒரு முறை நீங்கள் வாங்கிட்டீர்கள் என்றால் நாங்கள் அதை வாபஸ் எடுத்துக்க மாட்டோம் அப்படிம்பாங்க. ஒரு முறை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை நாங்கள் வாபஸ் எடுத்துக்க மாட்டோம், ரிட்டன் எடுத்துக்க மாட்டோம் அப்படிம்போம். அதுக்கு கமெண்ட்டில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள்.
ஏக் பார்னா ஒரு முறை, கரிது தே ஹேந்தோ, கரிதுனா is main verb. அப்போ கரிது தே ஹை அப்படின்னா வாங்கிட்டீர்கள், என்றால் அப்படின்னா தோ, கரிது தே ஹேந்தோ ஹம்னா நாங்கள், வாபஸ் நஹி லேத்தே ஹே, வாபஸ் லேனா மீன்ஸ் டேக்கிங் பேக். அப்போ வாபஸ் நஹி லேத்தே ஹே அப்படின்னா திரும்ப எடுத்துக்க மாட்டோம், திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். இதெல்லாம் எப்பவும் மாறாது. இப்போ நீங்கள் ஒரு பொருள், ஒரு மெட்டீரியல் வாங்குறீங்க, ஷர்ட்டோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஸ்டிச்சிங்க்கு வாங்குறீங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், இதெல்லாம் எப்பவும் மாறாது. அப்போ நீங்கள் இந்த மெட்டீரியல் எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னா திரும்ப வந்து இதே சேம் மெட்டீரியல் சேம் பார் கோட்லேயே நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அந்த இதுக்குன்னு ஒரு சீரியல் நம்பர் மாதிரிலாம் இருக்கும் அந்த மெட்டீரியலுக்கு. அது நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அதே குவாலிட்டியில் கொடுப்பாங்க. அப்போ இது வந்து எப்பயும் மாறாது, ரெகுலராக நமக்கு வரக்கூடிய மெட்டீரியல் தான். நீங்கள் வந்து இந்த நம்பர் சொன்னீங்க அப்படின்னா இதே இதில் நீங்கள் இன்னொரு பீஸ் கூட நீங்கள் கிழிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு எப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் எப்பவும் மாறாது. இதெல்லாம்னா ஏ சப், எப்பவும்னா ஹமேஷா, நஹி பதல் தாகே, பதல்னா is main. அப்போ ப்ரெசன்ட் ஃபார்மில் சொல்கிறப்போ பதலேகா சொல்லணும்னு தேவை கிடையாது. ஃபியூச்சருக்கு ஓன் சேஞ்ச் சொல்லணும்னு சொல்ல தேவை கிடையாது, ப்ரெசன்ட்லேயே சொல்லலாம். மாறாது, மாறுவதில்லை. அப்போது ஏ சப் ஹமேஷா நஹி பதல் தாகே அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். எதுவும் மாற்றிடாதீங்க, நான் வந்து சரி பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை ஒரு நபர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு கூடிய பட்சத்தில் அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணி அதை நோண்டிட்டாங்க, அது பழுதாயிருச்சு அப்படின்னு கூடிய பட்சத்தில் நம்ம என்ன சொல்லலாம், எதுவும் பண்ணாதீங்க, அப்படியே வச்சு நான் வந்து சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இதுவும் நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய. அதுக்கு எப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். எதுவும் அப்படின்னா குச் பி நஹி கீஜியே, குச் பி நஹி கீஜியே மே ஆக்கர் டீ கருங்கா. மேனா நான், வரதுனா ஆனா. அப்போ ஆக்கேன்னு சொல்லலாம், ஆக்கர்னு சொல்லலாம். வந்து டீ கருங்கானா சரி செய்கிறேன். ஃபீமேலாக இருந்தால் டீ கருங்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. குச் பி நஹி கீஜியே, எதுவும் பண்ணாதீங்க. மே ஆக்கர் டீ கருங்கா, ஃபீமேலாக இருந்தால் மே ஆக்கர் டீ கருங்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஓகே, அடுத்த சென்டென்ஸ். எப்பவும் இப்படி ஆனதில் ஏன் இதிலிருந்து இவ்வளோ சத்தம் வருதுன்னு எனக்கு தெரியல அப்படிம்போம். ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேனாக இருக்கட்டும், ஒரு ஏசியாக இருக்கட்டும், எப்போ இப்படி ஆனதில்லை, ஏன் இதிலிருந்து இவ்வளோ சத்தம் வருதுன்னு தெரியல. ஒரு கிரைண்டர், மிக்சி, ஏன்னா ஒரு வாஷிங் மிஷின் ஏதாவது இருக்கலாம். எப்பவும் இப்படி ஆனதில்லை அப்படின்னா கபி அப்படின்னா எப்பொழுதும், ஒருபோதும். ஐசா நஹி ஹுவானா, ஐசானா இப்படி, நஹி ஹுவானா ஆனதில்லை, இந்த மாதிரி ஏற்பட்டதில்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கான பொருள். எனக்கு தெரியல ஏன் அப்படி சத்தம் வரும்னு சொல்லிட்டு அதிகமாக. அப்போ முஜே பத்தா நெய்கே அப்படின்னா எனக்கு தெரியலன்னு அர்த்தம். முஜே பத்தா நெய்கே கி அப்படின்னு ஆட் பண்ணுறோம். தெரிய ஏன் அப்படி ஆனது என்று, இல்லைன்னா ஏன் அப்படி சத்தம் வருது என்று, அந்த என்றுக்கு தான் கி. முஜே பத்தா நெய்கே கி கியூ இத்தனை ஆவாஸ் இஸ்ஸே ஆ ரஹி ஹே. கியூ அப்படின்னா ஏன், இத்தனை ஆவாஸ்னா இவ்வளவு சத்தம், ஆவாஸ்னா சத்தம், இத்தனானா இவ்வளவு, இத்தனை ஆவாஸ் இஸ்ஸே அப்படின்னா இதிலிருந்து, இஸ்ஸே ஆ ரஹி ஹே. அதை நீங்கள் சவுண்டு நீங்கள் ஃபெமினின் ஜென்டராக கன்சிடர் பண்ணுறீங்க, அதனால் ஈ சவுண்ட் பயன்படுத்துறீங்க. கியூ இஸ்ஸே இத்தனை ஆவாஸ் ஆ ரஹி ஹே முஜே பத்தா நெய் அப்படிங்கிறீங்க. இல்லைனா முஜே பத்தா நெய் கி கியூ இஸ்ஸே இத்தனை ஆவாஸ் ஆ ரஹி அப்படிங்கிறீங்க. ஓகே, அடுத்தது இப்போ டக்குன்னு வேலையாகாது, ஒன்று பண்ணுங்க, வேணா வச்சுட்டு போங்க, சரி பண்ணிட்டு கால் பண்ணுறோம் அப்படின்னு ஷாப் கீப்பர் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு கிரைண்டரோ மிக்ஸி எதையோ கொடுத்தீங்கன்னா டப்புன்னு அவங்க எடுத்து உங்களுக்கு உடனே நீங்கள் போனதையும் சரி பண்ணி வாங்கிட்டு வர முடியாது. நிறையா ஆர்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் என்கேஜ்மெண்ட்ஸ் அவங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம். டக்குன்னு ஆகாதுங்க, வேணா வச்சுட்டு போங்க, நான் சரி பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு வாக்கியம் தான். இதுக்கு எப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். இப்போனா அப் ஃபட்டாஃபட் நெஹி ஹோகா. ஃபட்டாஃபட்னா டக்குன்னு உடனேன்னு அர்த்தம். ஜல்திங்கிற காமனாக நம்ம பயன்படுத்தக்கூடிய, ஃபட்டாஃபட்ங்கிறது பேச்சு வழக்கில் வரக்கூடியது. அப் ஃபட்டாஃபட் நஹி காம் ஹோகா, இல்லைனா அப் ஃபட்டாஃபட் காம் நஹி ஹோகா. சாகியத்தோனா வேண்டுமென்றால், if you want. சாகியத்தோனா வேண்டுமென்றால். சாகியத்தோ ரக்கே ஜாயே, ரக்னா அப்படின்னா கீப் வைக்கிறது, ரக்கே ஜாயின்னு வச்சுட்டு போங்க. காம் காதம் ஹோனே கே பாத் மே ஆப்கோ கால் கருங்கா, இல்லை சர்வீஸ் கர்னே கே பாத் மே ஆப்கோ கால் கருங்கா. சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கால் பண்ணுறேன்னா காம் கதம் ஹோனே கே பாத் மே ஆப்கோ கால் கருங்கா. ஃபீமேலாக இருந்தால் கால் கருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஹோம்ஒர்க் கொஷின்ஸ் மறக்காம ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள். உங்களுக்கு spoken English, Hindi, Tamil, Telugu, Malayalam, Kannada, IELTS, phonics, personality development எந்த கோர்ஸ் வேணும் அப்படின்னாலும், உலகத்தில் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இண்டிவிஜுவல் 1-to-1 class 24/7 அமைச்சு தர முடியும். என்ன டீட்டெயில் அப்படிங்கிற கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்மளை மேலும் மேலும் மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஷாப்பிங், கான்வர்சேஷன் இது மாதிரி ஆல்ரெடி 500+ வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் பிளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பார்த்தீங்க, புதுசாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க, இல்லை ஃபியூ டேஸை தான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் சேனலில் பிளேலிஸ்ட் வந்து நான் ஆர்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஹோம் பேஜுக்கு போயிட்டு நீங்கள் அந்த காலம் அப்படியே ஸ்விட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு எல்லாமே வரிசைப்படுத்தியிருப்பேன். கான்வர்சேஷன்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா test series, vocabularies, sentence usage, phrases, Hindi vlogs, interviews, இது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்க்ளூசிவாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய இன்டர்வியூஸ் இது மாதிரி நார்த் இந்தியனோட எக்ஸ்போஜர் சேனலில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ப்ரொவைட் பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கங்க. உங்களுக்கு வின்டேஜ் வாகனங்கள், சினிமா மற்றும் வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் வேணுனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாளைக்கு நான் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். Till then take care. Smi Soundrabalaji signing off.